அதெல்லாம் கொடுக்குறேன் நான்.
என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க அம்மாவுக்கு?
அம்மாக்கு நான் வந்து அம்மாவோட வயசு வந்து நிறைவா வருதா?
சரி, உப்பு புளி எல்லாம் கணக்கா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
வேற யாரும் பலவீனமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து நான் தனியே தான். அப்போ இன்றைக்கு வந்து ஜோவேல் வந்து வேலைக்கு போயிட்டார். அப்போ அது வர லேட் ஆகும். இன்றைக்கு என்ன நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கு எங்களோட அம்மாண்ட பிறந்த நாள். அப்போ எங்களோட அம்மாவோட பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் வழமையாகவே எங்களோட ஃபேமிலியாக சமைச்சு நான் சந்தோஷமாக சாப்பிட்றது, ஸ்பெஷலாக சமைக்கிறது தானே பிறந்த நாள்னு சொன்னாலே. அப்போ நான் இன்றைக்கு என்னென்னா அனுவையும் வசந்தையும் வீட்டை கூப்பிட்டுருந்தேன் நான். அம்மாவோட பிறந்த நாள் வாங்கணும்னு சொல்லி. உண்மையாகவே நான் திடீரென்னு சொல்லித்தான் அந்த ஃபோன் கால் பண்ணி நான் அனுக்கு சொல்லியிருந்தேன், நான் வீட்டை வாங்கணும்னு சொல்லி. உண்மையாகவே அனுவும் வசந்தும் மறுப்பு தெரிவிக்காமல் உண்மையாகவே வீட்டை வாரதுக்கு ஓகே சொன்னது. அப்போ அனுவும் வசந்தும் வர போயினோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மாவுக்கு வந்து நாங்கள் இதை வீடியோ எடுக்க போகிறோம்னு தெரியாது. அப்போ நான் அம்மாட்ட கேட்டிருந்தேன், அம்மா பரவாயில்லை இன்றைக்கு வாங்க, பிரச்சனை இல்லை, உங்களோட பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு நீங்கள் உங்களை மறைமுகப்படுத்துகிற மாதிரி போயிடும், நீங்கள் வீடியோவுக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ சரின்னு சொல்லி இப்போ அனுவும் வசந்தும் வந்துட்டீங்கன்னா ஓகே வீடியோக்குள்ளே வாங்கோ, நாங்கள் என்ன மாதிரின்றதை மீதியானதை பார்ப்போம். ஓகே, இப்போ என்னடா எங்களோட அம்மாவோட பிறந்த நாளுக்கு வந்து அனுபவம் வசந்தையும் கூப்பிட்டு நாங்களே நம்ம இந்த சும்மா மதிய சாப்பாடு சாப்பிடுவோம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அப்ப நம்ம சாப்பிடுவோமோ?
ஓ,
சாப்பாடை கொண்டு வந்து கொண்டு போய் வச்சுட்டு சாப்பிடுவோம்.
அதுதான் நல்லா இருக்கு சாப்பாடு. உண்மைக்குமே பாக்க வடிவா இருக்கல, பொரிச்சு காய்ச்சிருக்கீங்க போலடா.
சாப்பிடு முன்னவே நல்லா இருக்குண்டாச்சுன்னா. சரியா? ஓ, பொரிச்சு காய்ச்சினா.
ஆ, தார்மிகாவு சமையல்.
இல்ல,
இன்றைக்கு வந்து ரெண்டு பேரும் அம்மா ரெண்டு பேரும் அக்கா சேர்ந்து சமைக்கிறது.
ஆ,
பார்க்க பார்க்க நல்லா இருக்கு.
சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
ஆனா நீங்க திடீர்னு எங்களை கூப்பிட நீ
அதுதான்
என்னண்டு?
எங்களுக்கு தெரியும் நீங்க கூப்பிடுவீங்க, திடீர்னு கூப்பிடுறீங்க.
ஓ, அதுதான் திடீரெண்டு சொன்னது இன்றைக்கு. வேணா மதியமே நான் கொடுத்தேன் உங்களுக்கு.
அதுதான் நான் வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன் வீட்டை எல்லாமே.
பிறந்த வாழ்த்து.
ம்.
நான் மற என்ன வந்தோடனே விஷ் பண்ணணும் வாடா, நீங்க எங்க விச்சிருக்கீங்க.
ஓ, ம். இருங்க.
உங்க அம்மாக்கு இன்னைக்கு சரியான படபடப்பா இருக்கு போல.
அப்ப இதுல வந்து அம்மா வந்து புது அறிமுகம்.
ஓ, அம்மா புது அறிமுகம். இதான் எங்க அம்மா, அம்மா அப்பா.
அம்மா அப்பா
மற்ற என்னண்டா எங்களை விட இன்றைக்கு அண்ணாவும் வந்திருக்கிறார் கிளிநொச்சியில இருந்து, அம்மாவோட பிறந்த நாள்ன்றபடியா. அப்பதான் எங்களோட அண்ணாவும் பாருங்க.
அண்ணாவை பார்த்துருப்பீங்க எல்லாரும்.
ஆஹ் அண்ணாவை பார்த்துருப்பினோம், சுமன் அண்ணாட வீடியோல பார்த்துருப்பினோம். சில ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கு மேல.
இன்றைக்கு விசேஷம் என்று சொன்னா இது என் அறிமுகம் தான். பிறந்த நாளை விட அறிமுகம் தான் விசேஷம்.
ஆஹ் அறிமுகம் தான் கூட.
அப்ப யோவேலி இல்லை இன்றைக்கு.
ஐயோ வேலையை போயிட்டு அப்ப வந்து வேற லேட் ஆகுமா? அப்ப
அப்ப கேக்கு எல்லாம் கட் பண்றது
கேக் கட் பண்றதுக்கு தானே இருக்கிறோம். ஆனா அம்மா தான் வேணாம் ஒன்று சொல்றா. ஓ இந்த
இன்றைக்கு உங்களோட அம்மா வீடியோக்கே வர மாட்டேன்னு
அவ அவ சாப்பிடணும், நம்ம டீம் சேர்த்துக்கணும்.
வீடியோ அதுதானே வெட்டுவோம் கேக்.
அவ்வளவுதான். இல்லை போய் நான்
அம்மா இப்ப வீடியோக்கு வரனே தெரியாது அம்மாவுக்கு.
அதுதான்
வேணாம் வேணாம் வேணாம். சரி, இன்றைக்கு அம்மா அறிமுகப்படுத்த வேணும்.
எல்லாம் ஒரு நினைவு சின்னங்கள் தானே.
அது சரி.
இப்போ வேணும்னாலும் வேற எடுத்து பார்க்கலாம் யூடியூப்ல இருந்து.
உம் அம்மா இன்றைக்கு அப்படி இருக்கிறா அவனுக்கு?
வேணுமா
உங்க அம்மா சொல்லணும், எனக்கு ஐசிங் கேக் மாதிரி தான் இருக்கிறேன்.
அப்ப கேக் மட்டும் தேவையில்லை.
அது சரி.
தேவையில்லை, உங்களோட அம்மா ஐசிங் கேக் மாதிரி இருக்கிறேன்.
அது
இன்றைக்கு கலைக்கவே மாட்டாவா?
அதான் பெரிய ஒரு அம்மா கூட வராதா இன்றைக்கு?
அதுதான் இந்த வாய் எதிரக்காவா
ம்
வீடியோ ஆன் பண்ண வராதா?
ம்
கபலி எனக்கு கேக் பட்டேலையே
அதானே
இல்லை இல்லை கவலை இல்லாம
நீங்களும் வீடியோ எடுக்க அப்படிதான் சொன்னீங்க. கதை வருது இல்லை, கதை வருது இல்லை.
அது சரியா.
பழக பழக இல்லாம வரும்.
ஆஹ் உண்மைதான். எல்லாருக்குமே உள்ள பிரச்சனை
அதுகள் இப்ப சொல்றேன் இல்லையா?
அது இப்ப சொல்றேன் இல்ல, அது பத்திய மாடல் இல்ல மாத்தியாச்சு.
ஆனா அப்ப நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க, நீங்க கெஸ் பண்ணுங்க வாங்க எத்தனை வயசு வரும்னு சொல்லி.
ஓ மேன அதையும் உங்களுக்கு சொல்லல. நீங்க எத்தனை வயசு?
எண்பதுக்குள்ளாம
அது சரியா.
சரி, அப்ப நாங்க சாப்பிடுவோம். நாங்க போக வேண்டிய கிடக்கு.
சாப்பிடுவோமோ? ஆஹ் சாப்பிடுங்க அடுத்த.
ம்
கொஞ்சம் கத்துக்கொடுங்க.
எது மாதிரி?
ஓ ஏஞ்சல் இருந்தாங்க, ஏஞ்சல் இருந்தாங்க.
ஆ, இது வேண்டாமா? சரி.
அப்பா அப்புறம்
அப்பா சாப்பிடணும், சாப்பிடுங்க நீங்க.
அண்ணா சாப்பிட்டாரு. இல்ல அண்ணா வந்து என்னண்டா ஏற்கனவே சாப்பிட்டார். ஓ நேற்று வந்து அண்ணா இப்ப
நேற்று வந்தவர் நேற்று சாப்பிட்டாரு.
இல்ல இல்ல நேரத்துக்கு வந்தவர்.
வேலையோட வந்தாப்புல சாப்பிடுவேன்.
ஆமா சாமியார் கொஞ்ச நேரம் சாப்பிட்டாரு. அப்ப அம்மா சாப்பிடுங்க, எடுத்துக்கொண்டுட்டேன் உங்களுக்கு.
இல்லை நான் புறா சாப்பிட்டேன்.
கதையே வராதவங்க இங்க சாப்பிடுறது.
அதுதான் இன்றைக்கு யாருமே காஞ்சாப்பிடல.
இல்ல, நான் உங்களை கவனிக்க போறேன். அப்புறம் சாப்பிட போறேன்.
கவனிக்க போறா அக்கா, கவனிக்க போறா.
இல்ல, நான் கூட சாப்பிடுறேன்.
ரோஷானிய சமைச்சது.
ஆனா உங்களுக்கு வாய் விடுற மாதிரி கிடக்கு.
அக்கா அனுட கதையக்கள் ரோசானி சமைச்சதா?
ரோசானியா? ம், ரோசா நல்லா சமைக்கும்.
ஆனா கேட்டுக்கிட்ட கமெண்ட் ரோசானி உங்களுக்கு சமைக்க தெரியாதோ?
அந்த குடும்பமே வாயால
ரேஞ்சமா கேட்கறது வச்சு அளவடி வச்சு சாப்பிடுவா.
அவ சாப்பிடுவோம்.
இல்ல,
ஜெரோமியும் நேரத்துக்கு
நீங்களே சமைச்சீங்க.
நானும் அம்மா தான் சரி.
தானியக்கா சமையல் நல்லா இருக்கு.
உண்மையாவோ?
பசங்களுக்கு உங்களோட சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆ.
ம்.
என்ன செய்வீங்க? அவன் சாப்பிடு.
அதான் செய்யற வேலை.
அம்மா சொல்ல எனக்கு நல்ல சாப்பாடு அப்பா.
அப்ப சொல்றேன்.
அடையா
எனக்கு சட்டை துணி எடுத்து கொடுத்தேன் நானாவே.
இதான் அவட கிஃப்ட்.
ஆ, இது சொல்றேன். வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
உம் நேற்று பின்னே நான் போயிட்டு கொண்டு வந்தேன் நானா.
உடனே ரசிச்சிங்களா? நான் குழந்தை எடுத்து
அதுதான் என்ன செய்யற?
என்ன செய்யறது? கவுண்ட் வைக்கிறதுக்கு நாலஞ்சு நாள் பிடிக்கும். ஏதாச்சும்
நான் தையல் காசு விலை என்ன? ஒரு கவுனுக்கு எண்ணூறு ரூபாயா?
அப்ப வேண்டியிருக்கீங்க போல இருக்கு.
ஜி நான் வாங்கல, கடையில கேட்டேன் நான்.
ஆ, ஒண்ணு ரூபாவும்
எண்ணூறு ரூபாயா? அந்த அக்கா நீங்க தச்சிங்க சாரி பிளவுஸ் கேட்டு எண்ணூறு ரூபாயா?
போட்டவில்லையா?
அப்ப நாங்க தை தருவீங்க இல்லையா? எனக்கு அஞ்சு நாள் ஆகுமா?
ஓ, அவளுக்கு அந்த நிறைய வேலை வாரது கூட.
ஆஹ் அதுதான்.
சரியான ரேட்டு. நாங்க தைக்க இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமா, இருநூற்றம்பது ரூபா, முன்னூற்றம்பது ரூபா.
கடைசி முந்நூறு எடுத்துனாங்களே, நான் லேஸ் வச்சு கொடுத்தான்.
அது சாரி பிளவுஸ். உம் ஓ அதுதான்
கடவுள், இப்ப நல்ல ஒரு கடை வந்தா சரி.
அதுதானே.
ஜோவில எத்தனை மணி ஆகும்?
இவர் இன்றைக்கு மீட்டிங் நடக்குதா லேட்டா?
ஆனா ரோசாண்டி, நீங்களே இல்லை அவரை விட்டுட்டு சாப்பிடுறீல்ல?
ஓ ஓய்,
நீங்க ஏன் சாப்பிடுறீங்க?
இன்றைக்கு எனக்கு நேரத்தை பசிச்சிட்டு.
அதெல்லாம் வந்த காலம்.
அது சரி.
அவ பிறந்தநாக்காரரை வச்சு கொண்டு சாப்பிட அந்த வேற இருக்கு. உங்களோட அம்மா சாப்பிடல.
இல்லை இல்லை, நான் பிறகு சாப்பிட்டேன்னா பசி இல்லை, சாப்பிட்டேன்.
அம்மா பசிக்கலையா? அம்மாக்கு வீடியோ எடுக்கிறதே சாப்பிட்ட மாதிரி தானே இருக்கும்.
அதான்.
மிக நல்லா இருக்கேன்.
சரி, ஒருத்தர் பண்ண மாட்டேன்.
திடீர்னு தான் இந்த இருந்தீங்க.
ஓ மற்ற வளமையாவே நாங்க பிறந்த எங்களோட ஃபேமிலி தான்.
ஆ
ஆ
எனக்கும் சொல்றேன் இல்ல.
கேக் வெட்டுவோம் மாமா. இன்னும் கேக் வெட்டுவோமா?
இல்லை, வேணாம் வேணாம்
நீங்க கேட்டாவ வேண்டாம்னா சொல்லுவார். கேட்க வேண்டிய விட்டு வாங்க அம்மா உழைக்கணும்னா வருவா.
வேணாம், அடுத்த வருஷம் வெட்டுவோம்.
அடுத்த வருஷம் அப்ப சேர்த்து விட்டோம்னு சொன்ன அப்படியே அந்த ஒரு இதை.
ஆ ஆ
அப்ப நிறைய வண்டே விளங்கி இருக்கு.
ஓ
ஒரு வயசு கொஞ்சம் கூட்டம் கூட
இருக்கு இருக்கு தானே இருக்கு. எனக்கு சம்பளம் எடுத்து விட்டீங்களா? நான் கலர் சாப்பிடுவேன்.
சாப்பிட்றீங்க நீங்க?
அப்ப கரண்ட் சொன்னோம்.
கருப்பு மட்டும் சரியா? நான் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
என்ன செய்ய?
நான் சாப்பிட்டது
ஆ சரி சரி, கையில வேணா.
சோறு கொண்டு கொண்டு வரணும்.
தம்பி குடி வந்து அளவுக்கு
வாக்காவோட இங்க வந்து நாங்க சாப்பிட்டாங்க.
ஓ அக்காட பிறந்த நாளுக்கு வந்த நீங்க சுவாக்காவோட என்ன? இப்ப கடைசியா வந்து வசந்தா நீங்க போனீங்க. ஆ அதான் அக்காட பிறந்த நாளுக்கு வந்தீங்களோ? அது பிறகு இதான் பாருங்களேன். கன தூரம் தானே வாரதுக்கு.
டைம் தெரியுதாங்க,
ஆ சரியோ. வசந்தா எப்படி சமையல்ல?
சொல்ல தேவையில்லை.
ஆ
இல்ல உண்மை சாப்பிட
சரிப்பா. நானும் சமையல் சாப்பிட்டேன் இல்லை ஒரு நாள் ஒரு நாள்.
நல்லா இருக்கு.
உங்களை சொல்ல சாப்பிட்ருக்கா இல்லையா?
இல்ல
நானும் சாப்பிடுவேன் கொஞ்சம் கொஞ்சம்
அம்மா
சமைச்சா இல்ல சாப்பிடுறதுக்கு,
ஆ
இன்றைக்கு
சமைச்சா இல்ல சாப்பிடுறது.
நீங்க சமைக்கிறீங்களா?
வசந்துக்கு நல்லா சோறு கூட போதும்.
காணும் காணும் இல்ல காணும் காணும் விசேஷ நாள் எடுத்து சாப்பிடலாம்.
அம்மா வீட்டுல இல்லாட்டி தான் சமைக்கிறேன் நான். அம்மா அங்க போனா தான் சமைக்கிறேன் நான். மற்றபடி அம்மா இருக்கிறா, உதவி செய்து கொடுப்பேன்.
நான் பாவம் இருப்பான்.
அப்படி.
பண்ணலாம்.
வசந்தா தெரியும்.
என்னங்கோ நான் சமைப்போம்.
நீங்க சமைப்பீங்களா?
சுடு தண்ணியை வைக்க தெரியாது அந்த.
இது ஆக
சூப்பர் வடிவா சமைக்கும்.
ஓ தெரியும்.
அவர் வெளிநாட்டுல தாங்களே சமைச்சு சாப்பிட்டு.
ஆஹ்
அதுதான் அவருக்கு அனுபவம் இல்ல அதுதான்.
சாப்பிடுறவங்க பழகி.
ஆ
அங்க கப்சா நான் போடுவேன், நாளைக்கு போடுவேன்.
ஏ நீங்க மானண்ணாக்கெல்லாம் சமைச்சு கொடுத்தனீங்க கரையெல்லாம்.
ஆ வந்தவங்க சமைச்சு கொடுத்தவங்க.
ஓ வீடியோ போட்டதா?
தண்ணியை கண்டே விட்ட காய்ச்சின கறியெல்லாம் பசந்துக்கு முடிக்க போகுது.
இங்க குழம்பு மட்டும் காணும்.
ம் பாப்போம்.
ஏன் சாப்பிடு சாப்பிடு.
காணுங்க காணுங்க.
சம்பளம் எனக்கு சாப்பிடு.
சம்பல் சாப்பிடுறது
நீங்க ஆமா இடிக்கிற நீங்களோ
சோறு இது கத்தரிக்காய் கறி போடு.
என்ன டூர்
இடிக்கிறீங்களா சோறு
ஆ
சிரிக்கிறதோ?
இடிக்கிறீங்களா?
ம் கடத்தூர் டேஸ்ட் இல்லையல்ல, அம்மா சிரிக்கிறது.
அது நல்லா இருக்கு. ஓ உண்மை.
நான் தான் இல்லாம
நாங்க வீடியோ பார்த்துட்டு சொன்னாங்க தண்ணி எல்லாம் மாதிரி ரொக்காரோட இருக்க ரோசாடி கொடுத்து வச்சிருக்கோம்.
உண்மையா கட்டாயம் உண்மையான கதை.
நீங்க வலிக்கிட்டு வலிக்கிட்டு வீடியோ எடுத்துட்டீங்க.
ஆனா லைட்டா அந்த சொல்ல சிரிச்சு கொண்டு போற லைட்டா.
சரி ஓகே, ரெண்டா நாங்க வந்து இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி என்ன சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு வந்து வேற லெவலா இருக்கு, நல்லா இருக்கு. உண்மைக்குமே நல்ல டேஸ்டா இருக்கு. உங்களோட தூள் வந்து சிரிக்கிற இது நல்லா இருக்கு உண்மைக்குமே.
ஆஹ் அது அம்மா வீட்டை ஸ்பெஷல்.
நீங்க வந்து அதை ஒரு வீடியோவா போடலாம், ஏன்னா நல்லா இருக்கு அந்த தூள், நல்ல டேஸ்டா இருக்கு உண்மைக்குமே.
சரியா?
அந்த ரஜ்ஜி கறிக்கு அந்த தூள் தானே எடுத்து கொடுக்கும், நல்ல வாசமா நல்லா இருக்குது.
ஆனா உண்மையா அந்த கடைத்தூளுக்கும் வீட்டை நாங்க செய்யறதூளுக்கும் வித்தியாசமா.
அதுதானே உண்மைக்குமே நல்ல டேஸ்டா இருக்கு. அது ஒரே குழந்தையும் இல்லை ரோசாயினி கறியை, ஆனா கலரை பார்க்க அப்படியே இருட்டா இருக்கு, ஆனா வந்து நல்ல டேஸ்டா இருக்கு.
ஓ அழகா இருக்கும். ஓ டேஸ்டா இருக்கு.
உம் நல்லா இருக்கு.
கடைத்தூள் அப்படியே மஞ்சள் சிவப்பா இருக்கும், ஆனா டேஸ்டா இல்ல தெரியுமா?
மஞ்சள் சோப்பா எரி மற்றது இது வந்து நல்லா இருக்கும் உண்மைக்குமே.
உம்
வசந்த் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு யாழ்ப்பாணம் போகணுமாண்டா, அப்ப சாப்பிட்டுட்டு வேலைக்கு வந்து
ஆ
டக்குன்னு போயிட்டு போயிட்டு
போயிட்டாரு. அப்புறம் என்ன மாதிரி இருக்குது?
மற்ற நானும் சொன்னேன் என்னடா, தண்டை சமையலுக்கு ஈடாகல.
எந்த சமையலுக்கு இந்த துளியும் இல்ல, கடையில சாப்பிட்ட மாதிரி நல்ல டேஸ்ட்.
சரி, நானும் வடிவா சமைக்கிறேன்.
இல்ல ஆனோட வீடியோ பாக்குறேன்.
அது
வடிவா சமை
நீங்க நல்லா சமைக்கிறீங்களா?
சுத்தாங்க நான் போடுற வேலை இப்ப சமையல் முடியாது, எனக்கு அவ்வளோத்துக்கு தெரியாது.
சரி வடிவா சமைக்க.
ஆரம்பத்துல ஹோட்டல் தான் பார்த்தேன் நான்.
ஆஹ்
தானிய காண்ட உண்மைக்குமே நல்லா அந்த முட்டை கறி வச்ச பார்த்தேன். நான் நேற்று பிரியாணியை செய்தீங்க, அதெல்லாம் நல்லா இருந்தது.
ஓ ஞாயிற்றுக்கிழமை சொன்னாங்க.
அதே மாதிரி டெவல் செய்த நீங்க நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பரா இருந்தது.
ஓ இறைச்சியில
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம், சந்தோஷம்.
சந்தோஷம்
எங்களுக்கு இன்னும் சந்தோஷம் வேணும் வசந்தாகணும் அந்த இடமா.
ஆ
சரியா?
உண்மையா நாங்க திடீர்னு கூப்பிட்டாலும் உண்மையா கூப்பிட்ட உடனே எந்த வித மறுப்பும் இல்லாம வந்தது.
கூப்பிட்டது வசந்த நானும் வந்தது நல்ல சந்தோஷம்.
உண்மையாவே நன்றி உங்களுக்கு.
சரியா?
அது உடனே சொல்லி உடனே வந்ததை நம்ம ஏற்கனவே சொல்லவும் இல்லை, திடீர்னு தான் ஆஹ் அந்த வீடியோ எடுக்கிறவங்க வந்து திடீர் முடிவு தான், அம்மாக்கே தெரியாது வீடியோ எடுக்க போறது என்ன போறோம்னு சொல்லி.
அதானே திடீரென்று தான் முடிவெடுத்த ஓ, நான் எடுப்பேன் இல்லை.
மற்றது அம்மா வரமாட்டேன் வரமாட்டேன்னு கட்டாயப்படுத்தி ஒரு மாதிரி கொண்டு வந்தாச்சு இன்றைக்கு.
போட்டு வந்தாச்சு. ஓ நீ காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க, காய் சொல்லி காட்டுங்க.
வீடியோ.
ஏன்னா குட்டி காய் சொல்லுங்க.
அப்ப அம்மாவை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன்.
ஓ ஒரே அம்மா நான் கூப்பிட ஒரே.
வாங்க.
அப்ப நாங்க வந்து என்ன வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
இதை முடிப்போமா?
ஓகே, மறக்காம நீங்க எங்களை வீடியோ பார்த்து பாக்குற நீங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம விஷ் பண்ணி விடுங்க.
கண்டிப்பா எல்லாரும் வந்து அம்மாவுக்கு ஒரு விஷ் பண்ணி விடுங்க பிறந்த நாள் வாழ்த்து.
ஓகே, நாங்க இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.
பாய்.